நம்ம மக்கள் விரும்பும் Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு வாட்டி இல்லை, படம் 100% காமெடின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம 100 வாட்டி படத்தை பார்க்கலாம். இந்த மாதிரி படம் வந்து சுந்தர் சி சார் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து ரவி முருகேசர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது படம். நீங்கள் ஒரு வாட்டி பார்த்த உடனே போர் அடிக்கின்றதில்ல, எத்தனை முறை பார்த்தாலும் சிரிச்சுட்டே வெளியில் போகலாம். அந்தளவுக்கு படம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. படம் ஸ்டார்ட் ஆகி ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் புதையல் கிடைக்கும். புதையல் கிடைச்சதுலேருந்து படம் காமெடி தான். சந்தோஷமாக படம் பார்க்கலாம்.
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. கிளைமாக்ஸ் ரொம்ப காமெடியாக இருந்தது. படம் ஃபுல்லாகவே காமெடி தான், ஆனால் கிளைமாக்ஸ் ரொம்ப வேற லெவலில் இருந்துச்சு. ஆமாம் ஆமாம். இல்லை, கிளைமாக்ஸ் வந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க, ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளைமாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. படத்தில் அங்கங்கே டயலாக்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ லைக் ஒரு எப்படி சொன்னால், ரிவ்யூ பார்த்து தான் அந்த படத்துக்கு வந்தேன். பட்டு லைக் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டுக்காக லைக் ஒரு போர் அடிக்காமல் போச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் போர் அடிக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா பிடிச்சி எனக்கு. எல்லா இடத்துலையும் அதான் சொன்னேன், ஃபஸ்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் ஹாஃபும் நல்லா தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிச்சிது. பிகினிங்கே ஒரு 1 ஹவர், சாரி, ஒரு 15 மினிட்ஸ் கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. போக போக படம் வந்து பிக்கப் ஆகிடுச்சு. அந்த விஷயம் நல்லா செகண்ட் ஹாஃப் போக போக பிக்கப் ஆகிடுச்சு. அவரோட கேரக்டர் அவர் கரெக்டாக பண்ணியிருந்தார். ஃபுல் அண்ட் ஃபுல் லைக் அவருடைய ஜாபை அவர் கரெக்டாக பண்ணியிருந்தார். தென் வந்து லைக் ஒரு காப்பு, அப்போ வந்து லைக் ஒரு நகை செய்கிறவர், அவங்கவுங்க சின்ன சின்ன சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாமே அவங்கவுங்களோட ஜாபை கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. காமெடி நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து full and full entertainment. Second half அப்படியே கொஞ்சம் மெசேஜ் வர மாதிரி போய் டக்குன்னு படம் டேக் ஆஃப் ஆகி நல்லா இதாக பண்ணிட்டாங்க. கிளைமேக்ஸ் ஒரு சாதாரண ஒரு காமெடி படத்துக்கான விஷயம் தான். இது ஒன்றும் பெருசாக கண்டென்ட் ஓரியன்டான படம் கிடையாது. ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு 1 hour, I mean 2 hours போகிறது தெரியாமல் பார்க்கணுன்னா ஒரு படமாக அந்த படத்தை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஜானர்.
நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. ரெண்டு மூவி தான்.
என்ன மாதிரி ஸ்டோரி சப்ஜெக்ட்னா இது?
இதான் காமெடி, ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான்.
காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
பரவாயில்ல, ஓரளவு நல்லா தான் இருக்குது.
நிறைய காமெடி ஆக்டர்ஸ்ல வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த காமெடி ஆக்டர்ஸ் நான் ரொம்ப எஃபெக்ட்?
இல்லை, எல்லாருமே இப்போ அவங்க அவங்க ரோல் கரெக்டாக நல்லா இருக்குது படம். என்டர்டைன் மூவி தான், நல்லா இருக்குது சார்.
விக்ராந்தோட பெர்ஃபார்மன்ஸ்ல சாங்லாம் எப்படி இருந்துச்சு?
சார் பரவாயில்ல, ஓரளவுக்கு. அந்த புருகர் பாட்டு நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு? First half, second half?
டோட்டலாக நல்லா நல்ல படம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஸ்டோரி புதுசாக இருந்ததா?
இல்லை, அப்புறம் நார்மல் தான், நல்லா இருக்குது படம். பரவாயில்ல, என்டர்டைன் மூவி தான்.
நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
காமெடிலாம்
காமெடியாக இருக்குது, காமெடியாக இருக்குது. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ்லாம் லாஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் எந்த அளவுக்கு
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு படம், அவ்வளோதான்.
ஓவராலாக படம்?
ஓவராலாக படம் நல்லா இருக்குது, காமெடியாக இருக்குது. என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு சார்.
படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் புதையல் கிடைச்ச பிறகு படம் ரொம்ப ஸ்பீட் ஆகிடுது.
படத்தில் என்ன மாதிரி ஸ்டோரிண்ணா?
அது வந்து ஒரு கிராமத்தில் இது பாத்ரூம் தோண்டுறதுக்காக குழி வெட்டுறாங்க.
அங்கே திடீர்னு பார்த்தோன்னா புதையல் கிடைக்கிது. அந்த புதையல் கிடைச்சவரை மறைக்க பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்காரங்க பார்த்துட்றாங்க. அந்த வீட்டுக்காரங்க சரவணனும் விதார்த்தம் தான் பார்த்துட்றாங்க. அவங்க பார்த்துட்ட பிற்பாடு அந்த புதையலை 3 பேரும் பங்கு போட்டுக்கிறான் அப்படின்னு பார்க்குறாங்க. அது அதுலேருந்து ஷார்ட் ஆகுது. அந்த புதையலை எப்படி பங்கு போடுறதுன்னு தெரியாமல் தான் கதையாக நகருது. அது பங்கு 1 பங்கு 2 அப்படி இப்படின்னு போய்கிட்டே இருக்குது. அது கடைசியில் அந்த புதையல் என்ன வருதுன்னு தான் கதை. காமெடி இயல்பாகவே இருக்குது, நல்ல காமெடி. இதில் எல்லாருமே போட்டி போட்டுக்கின்னு பண்ணியிருக்கிறாங்க நடித்த மாதிரி. இதில் வந்து யதார்த்தமாகவே போகுது அந்த காமெடி எல்லாமே.
சொல்லிட்டு
சூப்பராக இருந்தது. சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சிருச்சு.
எப்படி ஃபேமிலி ஓரியன்ட் மூவியா இல்லை எப்படிக்கா இருக்குது மூவி?
ஜாலியான ஒரு காமெடி தான்.
படத்தில் நடித்த ஆக்டர்ஸ்லாம் எப்படிக்கா நடிச்சிருக்காங்க?
எல்லாருமே சூப்பர். நிறைய
நிறைய காமெடி ஆக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச எதுனா காமெடி ஆக்டர்ஸ்?
ஹலோ கந்தசாமி அண்ணா சூப்பராக படம் பண்ணியிருந்தாரு.
ஆ ஓகேக்கா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படிக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப கலகலன்னு இருந்தது.
படத்தில் எதனா சாங்ஸ் எதனா இருக்காக்கா?
முருகனோட பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே. படம் ஓவராலாக எப்படிக்கா இருக்குது? ஃபேமிலி ஓரியன்ட் மூவியா?
எல்லாருமே ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு படம். இது நல்லா ஜாலியாக ரசிக்கக்கூடிய ஒரு படம். அது ரொம்ப சிரிக்கக்கூடிய ஒரு.
இது.